Hi friends, wish you very happy Diwali. இந்த தீபாவளியில் வந்து நிறையா விளக்கேற்றி ஃபென்டாஸ்டிக்காக கொண்டாடுவோம். வெளியே மட்டும் இல்லை, நம்ம மனசுக்குள்ளாரையும் விளக்கு பிரகாசமாக இருக்கணும். நாம் இந்த தீபாவளி கொண்டாடுறதோட மெயின் நோக்கம் இருட்டிலிருந்து நம்ம வெளிச்சத்துக்கு வர்றது தான் இதோட மெயின் இது. ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வந்து வெளிச்சம் பிரகாசமாக இருக்கணும். தீபாவளி ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் பட்டாசு வெடித்து இங்கே வராங்க. போன வருஷம் கிட்டத்தட்ட 1000 பேர்த்துக்கு மேலே பட்டாசு வெடியில் அவதிப்பட்டிருக்காங்க நம்ம ஊரில். ஸோ இதெல்லாம் மெயின் ஆகிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, ரொம்ப பக்கத்தில் போய் நின்று பார்த்துட்டு வெடிக்கிறது, மூஞ்சிலே வெடிக்குது, உடம்புல வெடிக்குது. அண்ட் ஸோ கண்ணாடி போட்டுக்குங்க, தூரமாக பெரிய ஊதுபத்தி வச்சுக்குங்க, வச்சு தூரமாக வெடிங்க. குழந்தைங்க பட்டாசு வெடிக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பெரியவங்க கண்டிப்பாக அங்கே இருக்கணும். தண்ணி எப்பவும் பக்கத்தில் வச்சுக்கணும். அண்ட் ஏதாவது ஒன்று கம்பி மத்தாப்பெலாம் யூஸ் பண்ணிங்கன்னா உடனே அதை தண்ணிக்குள்ளார போட்டுறணும். அண்ட் அலர்ஜி இருக்கிறவங்க தயவு செஞ்சு மாஸ்க் போட்டுக்குங்க. அண்டு ஏதாவது ரோட்டில் பட்டாசு வெடிக்கிறவங்கள ரொம்ப பார்த்து கவனித்து போகணும். பட்டாசு பறந்து வந்து நம்ம மூஞ்சியில் அடிக்கிறது, கண்ணில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் இந்த எல்லா பாதுகாப்பும் மீறி உங்களுக்கு கண்ணில் ஏதாவது பட்டுது, மூஞ்சியில் ஏதாவது பட்டுதுன்னா முதல்ல என்ன நீங்கள் செய்யணும்னா, நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா கழுவணும். கழுவிட்டு உடனடியாக கண் டாக்டரை வந்து பார்க்கணும். நாங்கள் உங்களுக்காக சசி ஐ கேர் அந்த அன்னைக்கும் திறந்து வச்சுருக்கிறோம் மக்கள் சேவைக்காக. ஸோ ஏதாவது உங்களுக்கு டேமேஜ் இருந்தது, ஏதாவது அடிபட்டதுன்னா அவசியம் எங்களை அணுகலாம். ஆர் அடுத்த நாள் வந்து நீங்கள் வேறு உங்களோட பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்லையும் பார்க்கலாம். Thank you, doctor Sasi.